வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு சுய ஒழுக்கம் வேணும், உங்களை நீங்களே கட்டுப்படுத்தணும்னு நினைச்சீங்கன்னா நாம கண்டிப்பா மார்கஸ் அரேலியஸ் சொன்னதை கேட்கணும். அவர் யாருன்னு கேட்டா கிபி 161ல இருந்து 180 வரைக்கும் ரோம் சாம்ராஜ்யத்தோட பேரரசரா இருந்தவர். ரோம்ல இருந்த 5 நல்ல பேரரசர்கள்ல இவர்தான் கடைசி அரசர்னு சொல்றாங்க. அவ்வளவு பெரிய சாம்ராஜ்யத்தை ஆட்சி செஞ்ச அந்த நேரத்திலையும் மார்கஸ் தனக்காக சில விஷயங்களை எழுதி வச்சார். அதுக்கு பேருதான் மெடிடேஷன்ஸ். அந்த எழுத்துக்கள்ல சுய ஒழுக்கத்தை வளர்த்துக்கிறதுக்கு நிறைய வழிகளை சொல்லியிருக்கிறார். அதிலிருந்து ரொம்ப முக்கியமான ஒரு 10 விஷயங்களை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ஒன்னாவது விஷயம், உங்க நோக்கம் என்னன்னு கண்டுபிடிங்க. மார்கஸ் அரேலியஸ் கேட்கிறாரு, நான் ஒரு மனுஷனா என் வேலைக்கு போகணும். நான் பிறந்தது எதுக்கோ, இந்த உலகத்துக்கு எதுக்காக அனுப்பப்பட்டேனோ அந்த வேலையை செய்ய போறேன். இதுல புகார் சொல்றதுக்கு என்ன இருக்கு? இல்லன்னா போர்வைக்குள்ள சுருண்டு படுத்து சூடா இருக்கிறதுக்கு மட்டும்தான் நான் உருவாக்கப்பட்டேனா அப்படின்னு கேட்கிறாரு. மார்கஸ் என்ன நம்புனார்னா, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அந்த நோக்கத்தை நிறைவேற்றுறது தான் நம்மளோட கடமை. ஏன்னா அந்த நோக்கம்தான் காலையில உங்களை படுக்கையை விட்டு எழுப்பிவிடும். உங்க இலக்கு என்ன, அதுல நீங்க செய்யற இந்த சின்ன வேலை எப்படி பொருந்துதுன்னு உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சா அந்த வேலையை நீங்க நிச்சயம் செஞ்சு முடிப்பீங்க. உதாரணத்துக்கு, உங்க வண்டி டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. உங்க நோக்கம் ரொம்ப தெளிவு, டயரை மாத்திட்டு சீக்கிரமா கிளம்பணும். நீங்க எவ்வளவு சோர்வா இருந்தாலும் சரி, அந்த வேலையை செஞ்சு முடிப்பீங்க. சுய ஒழுக்கத்தோட மிகப்பெரிய சக்தியே ஒரு வேலையை செய்யறதுக்கு ஒரு வலுவான காரணம் இருக்கிறது தான். என்ன செய்யணும்னே தெரியலையா? பரவாயில்ல, சும்மா ஆரம்பிங்க. நீங்க ஒரு எழுத்தாளராக ஆகணுமா? தினமும் எழுதுங்க. ஒரு ஓவியராகணுமா? தினமும் வரைங்க. நீங்க என்ன செய்ய நினைச்சாலும் சரி, அதுக்கு மேல எந்த மோட்டிவேஷனோ ஆராய்ச்சியோ ஆலோசனையோ தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை பயிற்சி செய்ய ஆரம்பிங்க. ஒவ்வொரு நாளையும் சமாளிங்க. ஏன்னா உங்க நோக்கம்தான் உங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு ஆசையையும் உத்வேகத்தையும் கொடுத்து உங்க இலக்கை நோக்கி உங்களை தள்ளும். சுய ஒழுக்கம்னா ஒரு விஷயத்தை செய்ய வலுவான காரணங்களை கண்டுபிடிச்சு அந்த வேலையை கடைசி வரைக்கும் செஞ்சு முடிக்கிறது தான். ரெண்டாவது, உங்களை மட்டுமே நம்புங்க. மார்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, உன் ஆசையை கல்லாக்கிடு, உன் பசியை அடக்கு, உன் மனசை உன் கட்டுப்பாட்டுல மட்டும் வை. உங்களுக்கு ஒரு தெளிவான நோக்கம் கிடைச்சதும் அந்த இலக்கை அடைய ஒரு நடைமுறை திட்டத்தை உருவாக்கணும். சும்மா உங்க இலக்குக்கு மட்டும் உறுதி எடுக்காம அந்த இலக்கை அடைய நீங்க எடுக்க போற ஒவ்வொரு சின்ன சின்ன செயலுக்கும் உறுதி எடுத்துக்கோங்க. எவ்வளவு தடைகள் வந்தாலும் அந்த வேலையை முடிக்க என்ன தேவையோ அதை செஞ்சே ஆகணும்னு நாம உறுதியா இருக்கணும். சுய ஒழுக்கம்னா உங்க உடம்பு, மனசு, உணர்ச்சி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, செய்ய வேண்டிய வேலையை செய்ய வைக்கிறது தான். உங்க வாழ்க்கையில நீங்க விரும்புற எல்லாமே செய்ய வேண்டிய செயல்களை நீங்க செய்யறீங்களா இல்லையான்றத பொறுத்து தான் இருக்கு. உங்க இலக்கை முடிக்க ஒரு காலக்கெடுவோட ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கலாம். அந்த பெரிய இலக்கை சின்ன சின்னதா சுலபமா முடிக்கிற மாதிரி பிரிச்சுக்கோங்க. இப்படி செய்யறது அந்த வேலையை உங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வரும். நீங்க செய்யற வேலை மேல உங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் கிடைக்கும். நாம தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம், ஐயோ இவ்வளவு வேலையான்னு மலைச்சு போய் நிக்கிறது. அப்படி மலைச்சு போனா அது தள்ளி போடுறதுக்கு வழிவகுக்கும். தள்ளி போட்டா தேக்கம் வந்துடும். தேக்கம் இருந்தா அங்க சுய ஒழுக்கத்துக்கு இடமே இல்லை. மூணாவது, ஒவ்வொரு நாளும் தவறாம செய்யுங்க. மார்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, உன் வாழ்க்கையை செயல் செயலா நீதான் உருவாக்கணும். ஒவ்வொரு செயலும் அதோட இலக்கை முடிஞ்ச அளவுக்கு அடைஞ்சா சந்தோஷப்படு. இதை செய்யறதிலிருந்து உன்னை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு நல்ல நோக்கமும் திட்டமும் இருந்தா கூட நம்மள 95% பேர் நம்ம இலக்குகளை அடையிறதில்ல. ஏன் தெரியுமா? நாம தொடர்ந்து செய்யறதில்ல. நாம ஒவ்வொரு நாளும் தவறாம நம்ம வேலையை செய்யணும். சும்மா அந்த இடத்துல இருந்து அந்த வேலையை செய்யறதே உங்க மன உறுதியை பயங்கரமா வளர்க்கும். உங்க கவனம் கூடும். பெருசா எதையாவது சாதிக்கணும்னா அதுக்கு ஒரு கடினமான வழி இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்குவீங்க. எந்த பலனையும் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க எண்ணற்ற மணி நேரம் உழைச்சாகணும். சுய ஒழுக்கம்ன்றது வேற ஒண்ணுமே இல்லை, அது ஒரு பழக்கம். ஒரு விஷயத்தை திரும்ப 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 செய்யறது. ஒரு கட்டத்துல அதுதானா நடக்க ஆரம்பிக்கும். அப்போதான் உங்களுக்கு ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதனால நீங்க ஒரு தடவை தோத்துட்டா, உதாரணத்துக்கு உடற்பயிற்சி செய்யணும்னு தெரிஞ்சும் செய்யலன்னா அது உங்க குணத்தை முடிவு செய்யாது. நீங்க தொடர்ந்து முயற்சி செய்யறது தான் உங்களை ஒழுக்கமான வலிமையான மனுஷனா மாத்தும். ஒரு கெட்ட நாள் ஒரு கெட்ட வாரமா ஆகணும்னு அவசியம் இல்லை. ஒரு கெட்ட வாரம் ஒரு கெட்ட வருஷமா ஆகணும்னு அவசியம் இல்லை. காலையில எழுந்ததும் அந்த புது நாள் ஒரு புது வாழ்க்கைன்னு நினைச்சு கண்ணை திறந்து உங்க முன்னாடி இருக்கிற வாழ்க்கையில கவனம் செலுத்துங்க. நாலாவது, வேணும்னே கஷ்டத்தை அனுபவிங்க. மார்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, நாம சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்மள நாமளே ஒழுக்கப்படுத்திக்கணும். அதிலிருந்து பெரிய விஷயங்களுக்கு போகணும். உனக்கு தலைவலி வந்தா திட்டாம இருக்க பழகிக்கோ. காதுவலி வரும்போதெல்லாம் திட்டாத. நான் புகார் சொல்லக்கூடாதுன்னு சொல்லல, ஆனா உன் முழு ஆற்றலையும் கொட்டி புகார் சொல்லாதே.
சுய ஒழுக்கத்தை வளர்க்க ஒரு வழி வேணும்னே கஷ்டப்படுறது. அதாவது நம்ம வாழ்க்கையில அப்பப்போ சில அசௌகரியங்களை நாமளே உருவாக்கிக்கணும். அப்படி செஞ்சா நிஜமாவே ஒரு கஷ்டம் வரும்போது அதை தாங்கிறதுக்கு நாம தயாரா இருப்போம். ஒருவேளை சாப்பாட்டை தவிர்த்துட்டு பசியோட இருக்கிறது, குளிர்ந்த நீர்ல குளிக்கிறது, புகை பிடிக்காம இருக்கிறது, தரையில தூங்குறது, வெளியில குளிரும் மழையும்னு தெரிஞ்சும் ஜாக்கெட் போடாம போறது, இல்லைன்னா உங்க துணிகள்ல பாதிய தானம் பண்றது, இது எல்லாமே வேணும்னே கஷ்டப்படுறது தான். கொஞ்ச நாளைக்கு சோஷியல் மீடியா இல்லாம இருக்கலாம். இல்லைன்னா உங்க ஸ்மார்ட் போனை ஒரு டிராயர்க்குள்ள தூக்கி போடலாம். இதை அடிக்கடி செஞ்சா பற்றாக்குறைனா என்ன, கஷ்டம்னா என்னன்னு உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். தேவைப்பட்டா அதோடையும் வாழ முடியும்னு உங்களுக்கு நம்பிக்கை வரும். ஐந்தாவது, கட்டுப்பாட்டின் இருபிரிவு கொள்கையை பயிற்சி செய்யுங்க. மார்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, உனக்கு உன் மனசு மேலதான் அதிகாரம் இருக்கு, வெளியே நடக்கிற விஷயங்கள் மேல இல்ல. இத உணர்ந்தா உனக்கு வலிமை கிடைக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுறதும் தொந்தரவு ஆகிறதும் ஒழுக்கத்துக்கு ரொம்பவே கெட்டது. உங்களுக்கு ஒரு இலக்கு இருக்கும், நீங்க வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அப்போ உங்க கட்டுப்பாட்டுல இல்லாத ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சு கவலைப்பட்டு உங்க வேலையிலிருந்து தடம் மாறிடுவீங்க. இந்த மாதிரி நேரத்துல எது நம்ம கட்டுப்பாட்டுல இருக்கு, எது நம்ம கட்டுப்பாட்டுல இல்லைன்னு பிரிச்சு பாருங்க. நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயத்தை ஏத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். அடுத்த தடவை நீங்க கவலையா இருந்தா இதை கேளுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பிரச்சனை இருக்கா இல்லையா? அப்போ கவலைப்படாதீங்க. ஆமாமா, அதை பத்தி உங்களால ஏதாவது செய்ய முடியுமா? முடியுமா? அப்போ கவலைப்படாதீங்க. முடியாதா? அப்போ கவலைப்படாதீங்க. ஆறாவது, ஒருபோதும் பாதிக்கப்பட்டவன் மாதிரி நடிக்காதீங்க. மார்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, புலம்பாம உன் வேலையை செய். நான் பிறந்ததே இப்படித்தான், நான் வேற எதையும் கத்துக்கல, எங்க அப்பா அம்மா எனக்கு ஒரு மோசமான உதாரணம், எல்லாரும் இப்படித்தான் செய்யறாங்க. இந்த மாதிரி நீங்க எப்போவாது சொல்லியிருக்கீங்களா? இதெல்லாம் என்ன, நாம இன்னும் நல்லா ஆகிறதுக்கு முயற்சி பண்ணாம இருக்கிற இடத்திலேயே இருக்கிறதுக்கு மக்கள் சொல்ற சாக்கு போக்கு. நீங்க பொறுப்பை ஏத்துக்கணும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேட்கிற மனப்பான்மை மன உறுதியோட எதிரி. தப்பு உங்க மேல இல்லாம இருக்கலாம், ஆனா எது உங்க கட்டுப்பாட்டுல இருக்குன்னு கண்டுபிடிச்சு அதை உங்க கையில எடுக்கிறதுல தான் உங்க வாழ்க்கை இருக்கு. உடனே சுய பச்சாதாபத்துக்கு போகாம விஷயங்களை இப்படி பார்க்க பழகிக்கோங்க.
ஏதாவது தப்பு நடந்தா மத்தவங்க மேல பழிய போடுறது சுலபம். ஆனா மன உறுதி இருக்கிறவங்க தான் தப்பு அவங்க மேல இல்லைன்னாலும் முன்னாடி வந்து அந்த விஷயத்தை சரி பண்ணுவாங்க. நீங்க அந்த மாதிரி ஆளா இருங்க. மத்தவங்களை குறை சொல்ற ஆளா இருக்காதீங்க. நீங்க உங்களையே ஒரு பாதிக்கப்பட்டவரா பார்த்தா உங்க கட்டுப்பாட்டை நீங்க இழந்துடுறீங்க. உங்க தனிப்பட்ட பொறுப்புல இருந்து விலகிடுறீங்க. அந்த பொறுப்புணர்வு இல்லாம அர்த்தமுள்ள முன்னேற்றம் சாத்தியமே இல்லை. ஏழாவது, தாமதமான மனநிறைவை பயிற்சி செய்யுங்கள். மார்கஸ் சொல்றாரு, அப்போ நீ பிறந்ததே நல்லா உணர்றதுக்கு மட்டும்தானா? செயல்களை செஞ்சு அதை அனுபவிக்கிறதுக்கு இல்லையா? செடிகள், பறவைகள், எறும்புகள், சிலந்திகள், தேனீக்கள் எல்லாம் அததோட வேலையை செஞ்சு இந்த உலகத்தை அதால முடிஞ்ச அளவுக்கு ஒழுங்கா வச்சிருக்கிறதை நீ பார்க்கலையா? ஆனா ஒரு மனுஷனா உன் வேலையை செய்ய உனக்கு விருப்பம் இல்லையா? உன் இயல்பு என்ன சொல்லுதோ அதை செய்ய நீ ஏன் ஓட மாட்டேங்கிற? தாமதமான மனநிறைவுனா உங்களுக்கு வேணுங்கிற ஒரு விஷயத்துக்காக காத்திருக்கிற திறன். உதாரணத்துக்கு, நீங்க உடல் எடையை குறைக்க முயற்சி பண்ணும்போது ஒரு பார்ட்டியில சுவையான சாப்பாட்டை பார்க்குறீங்க. அதுல மயங்கி வயிறு முட்டை சாப்பிட்டா உங்களுக்கு உடனடி சந்தோஷம் கிடைக்கும். ஆனா உங்க டயட் வீணாகிடும். ஆனா நீங்க அதையெல்லாம் கட்டுப்படுத்திட்டு சாலட் மட்டும் சாப்பிட்டா உங்களுக்கு எதிர்காலத்துல ஒரு பெரிய பரிசு கிடைக்கும். அதாவது உங்க எடை குறைஞ்சு உங்களுக்கு பிடிச்ச உடைய போட முடியும். இந்த ஆசைகளை கட்டுப்படுத்தி நம்ம இலக்குகள்ல உறுதியா இருக்கிறதுக்கு பேருதான் சுய ஒழுக்கம். இப்போ கிடைக்கிற சின்ன சந்தோஷத்தை நாம தள்ளி வைக்கிறோம். ஏன்னா பின்னாடி அதை விட பெரிய ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும்னு நமக்கு தெரியும். எட்டாவது, எதிர்மறையாக பேசுபவர்களை புறக்கணியுங்கள். மார்கஸ் அரேலியஸ் சொல்றாரு, ஒருத்தன் உன்னை திட்டினாலோ வெறுத்தாலோ இல்ல மத்தவங்க உன்னை பத்தி குறை சொன்னாலோ அவங்களோட ஆன்மாவுக்குள்ள போ. அவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கன்னு பாரு. உன்னை பத்தி அவங்க ஒரு குறிப்பிட்ட கருத்தை வச்சிருக்காங்களேன்னு நீ கவலைப்பட தேவையில்லைன்னு நீயே புரிஞ்சுக்குவ. நீங்க எப்போயெல்லாம் மத்தவங்க மாதிரி இல்லாம வித்தியாசமா எதையாவது செய்யறீங்களோ, எனக்குன்னு வாழ்க்கையில ஒரு நோக்கம் இருக்குன்னு சொல்றீங்களோ, அப்போ எல்லாம் உங்களை குறை சொல்றதுக்குன்னே ஒரு கூட்டம் வரும். அவங்க உங்க மேல அன்பு வச்சிருக்கலாம், ஆனா அவங்களுக்கு முன்னேற்றம்னா பயம். அதனால எல்லாத்தையும் எதிர்ப்பாங்க. அவங்க கருத்துக்கள் உங்க சுய ஒழுக்கத்துக்கு ரொம்பவே கெட்டது. உங்களுக்கு தெரியாத இல்ல நீங்க மதிக்காத ஒருத்தரோட கருத்துக்காக நீங்க வருத்தப்படுறது வானிலைக்காக வருத்தப்படுற மாதிரி முட்டாள்தனம்னு புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு ஆற்றல் விரயம். அவங்க குரலுக்கு நீங்க செவி கொடுக்க தேவையில்லை. உங்க மன அமைதியை வெளியாட்கள் வந்து கலைக்கிறதுக்கு அனுமதிக்காதீங்க. நீங்க மதிக்கிறவங்க கிட்ட இருந்து நேர்மையான கருத்தை கேளுங்க. ஆனா ஒருத்தர் எப்பவுமே குறை சொல்லிட்டே இருக்கிறார்னா அவரை கண்டுக்காதீங்க. ஒன்பதாவது, முன்மாதிரியாக கொள்ள புத்திசாலிகளை தேடுங்கள். மார்கஸ் சொல்றாரு, நல்ல குணமுள்ள மனிதர்களுடன் பழகு. உன் வாழ்க்கையை அவர்கள் வாழ்க்கையை முன்மாதிரியாக வைத்து உருவாக்கிக்கொள். அவர் இப்பொழுது வாழ்பவராக இருந்தாலும் சரி அல்லது இறந்தவராக இருந்தாலும் சரி. இப்போ உங்க சுய ஒழுக்கத்தை வலுப்படுத்த வெளியிலிருந்து சில பதில்களை தேட வேண்டிய நேரம். குறிப்பா உங்க ரோல் மாடல்ஸ் யாருன்னு கண்டுபிடிங்க. உங்க நண்பர்கள், குடும்பத்தினர், சக ஊழியர்கள். நீங்க அடைய நினைக்கிற இலக்கை ஏற்கனவே அடைஞ்சவங்களா இருக்கலாம். உங்களையே கேளுங்க, இப்போ இதை யாரு சரியா செய்யறா? யாரு இந்த இலக்கை வெற்றிகரமா அடைஞ்சிருக்கா? யாரு இந்த பழக்கத்துல தேர்ச்சி பெற்றிருக்கா? இந்த மாற்றத்தை யாரு வெற்றிகரமா செஞ்சிருக்கா? யாருக்கு இந்த துறையில தேவையான சுய ஒழுக்கம் இருக்கு? இவங்க கிட்ட இருந்து நான் என்ன கத்துக்க முடியும்? நேரம் எடுத்து இவங்க கிட்ட பேசுங்க. அவங்க எப்படி தங்களை ஒழுக்கப்படுத்திக்கிட்டாங்கன்னு கேளுங்க. அவங்க அனுபவத்தை வச்சு உங்க பயணத்துல நீங்க உங்களை ஒழுக்கப்படுத்திக்கோங்க. 10வது, ஒவ்வொரு நாளையும் நேர்மையாக மதிப்பீடு செய்யுங்கள். ஒழுக்கமா மாறுறதுக்கு ஒரு சிறந்த வழி உங்களை நீங்களே ஆராய்ந்து உங்க பலவீனமான இடங்களை கண்டுபிடிக்கிறது தான். ரொம்ப நேர்மையா இருங்க. தினமும் இரவு உங்க நாளை பத்தி யோசிச்சு பாருங்க. இப்படி தொடர்ந்து செய்யும்போது உங்க நாள் முழுவதும் நீங்க இன்னும் சுய விழிப்புணர்வோட இருப்பீங்க. உங்களையே கேளுங்க, இன்னைக்கு நான் என்ன நல்லா செஞ்சேன்? எங்கெல்லாம் என் ஒழுக்கம் சோதிக்கப்பட்டது? எங்க நான் நல்லா நடந்துக்கிட்டேன்? நான் என்ன தப்பு செஞ்சேன்? அது ஏன் நடந்துச்சு? இதை நான் எப்படி சரி செய்யலாம்? இப்போ நாளைக்கு எப்படி இன்னும் நல்லா இருக்கலாம்னு உங்களுக்கு தெரியும். ஆனா உங்களை நீங்களே ரொம்ப திட்டிக்காதீங்க. உங்களை மன்னிச்சுக்கோங்க. உங்க மேல கொஞ்சம் கருணை காட்டுங்க. ஆராய்ச்சிகள் என்ன சொல்லுதுன்னா, உங்களை நீங்களே திட்டிக்கிறதை விட மன்னிக்கிறது தான் தொடர்ந்து தள்ளி போடுற பழக்கத்தை தடுக்கும்னு சொல்லுது. அதே மாதிரி உங்க குறைகளை மட்டும் பார்க்காதீங்க. நீங்க என்ன நல்லா செஞ்சீங்கன்னு யோசிங்க. அப்போதான் நாளைக்கும் அதை திரும்ப செய்ய முடியும். இன்னைக்கு நடந்த நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்கள் சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். வெற்றி மற்றும் மகிழ்ச்சியை அடைய உதவும் மேலும் பல வீடியோக்களை பெற எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி.